தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. அன்னை ஆவல் கொண்டார தழுவிய போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. ஆறு முகன் அவன் பேரு, பாரில் அழகில் அவனுக்கு இணையாறு. நீ அன்பு கொண்டே உன் தின்பங்கள் தீர, அன்பு கொண்டே உன் துன்பங்கள் தீர, அனுதினம் அவன் பெயர் கூறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. வேலொன்று அவன் கையில் உண்டு, அன்பர் வினைகளை தீர்ப்பதற்கென்று. நீ வேலை நினைத்து வணங்கி வந்தாலே வாழ்வில் சுகமென்றும் உண்டு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. இணைந்ததினால் அவன் கந்தன், நெஞ்சில் நினைப்பவர்க்கே அவன் சொந்தம். உன் எண்ணம் தெளிவாக இன்பம் உருவாக இதயத்தால் பணிதல் நன்று. புள்ளி மயிலேறி வருவான், சுகபோகங்களை அள்ளித் தருவான். அந்த வள்ளி மணாளனை வாயார வாழ்த்தி வாழ்க்கையிலே முன்னேறு. புள்ளி மயிலேறி வருவான், சுகபோகங்களை அள்ளித் தருவான். அந்த வள்ளி மணாளனை வாயார வாழ்த்தி வாழ்க்கையிலே முன்னேறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. அன்னையாவல் கொண்டார தழுவிய போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு. தாமரை.